மார்கழி மாதத்தில் முதல் நாளில் பருவதமலைக்கு கிரிவலமாய் பக்குவமாய் நீ வந்து பார்த்தால் பாவங்கள் எல்லாம் குறைந்தே போகும். பருவதமலைக்கு கிரிவலமாக வந்தே பாருங்க. பருவதமலைக்கு கிரிவலமாக வந்தே பாருங்க. உங்க பாவம் எல்லாம் போக்கணுமன்னா இது ஒன்றே தானங்க. உங்க பாவம் எல்லாம் குறையணுமன்னா இது ஒன்றே தானங்க. அழகா வருகுது கூட்டம், அது ஆனந்த அழகா வருகுது கூட்டம், இது ஆனந்தத்தில் ஒரு ஆட்டம். அழகா வருகுது கூட்டம், இது ஆனந்தத்தில் ஒரு ஆட்டம். சஞ்சீவி மலையில் சஞ்சலம் நீக்கும் தரிசிக்க வாருங்க. சஞ்சலமெல்லாம் நீக்கணுமன்னா பருவதமலைக்கு வாங்க. மார்கழி மாதம் முதல் நாளில் ஒரு விளக்கேற்றி வழிபட்டால், மார்கழி மாத திருநாளில் ஒரு விளக்கேற்றி வழிபட்டால் வருடம் முழுவதும் விளக்கேற்றிய பலனே கிடைக்கும் ஐயா. சிவனுக்கு ஏற்றிய பலனே கிடைக்கும் ஐயா. பலனே கிடைக்கும் ஐயா. அந்த பலனே கிடைக்கும் ஐயா.